மீனாட்சி சுந்தரம் 1000 புராணம் பாடினார். மயூர புராணம், நாகை புராணம், அம்பர புராணம், பழமண்ணி படிக்கிற புராணம். அதுக்கெல்லாம் அந்த பேர் இல்லையே. என்ன தொண்டர்தம் பெருமை சொல்லவும் பெரியது. ஆனால் இங்கே தான் வச்சாங்க. சைவத்தில் அடியார்கள் எப்படி சொல்லுவாங்கன்னா, அதுக்கு ஒரு வார்த்தை, ஒரு மரபு வார்த்தை இருக்குது, அடியார்னு சொல்லுவாங்க. ஆனால் எல்லாத்துலேயும் உயர்ந்த வார்த்தை ஒன்று இருக்குது, எல்லா ஞானிகளையும் உள்ளடக்கிய ஒரு வார்த்தை. அது எது தெரியுமா? திருத்தொண்டர். அதுதான் பெரிய வார்த்தை. அதனால தான் திருத்தொண்டர் புராணம்னு சொல்லுவோம். திருத்தொண்டர் அதுக்கு சமமான பதவி ஈரேழு 14 லோகத்தில் கிடையாது. நம்ம சாமிகிட்ட கேட்டால் அதான் கேட்கணும், என்னை தொண்டனை ஆக்கி விட்டுருவார். அதுக்கு ஒரு வழி சொல்லியிருக்கிறார். பட்டினத்தார் பற்றி பேசினாங்க. பட்டினத்தார் ஒன்று சொல்கிறார், என்ன பண்ணினா அது ஆகலான்னு. கொண்டல் வண்ணத்தவன் நான்முகன் இந்திரன் கோமகுடத்த அண்டர் மிண்டி தொழும் அம்பல கூத்தனுக்கு அன்பு செய்யா மிண்டர் மிண்டி திரிவார் எனக்கு என் இனி நான் அவன்தன் தொண்டர் தொண்டருக்கு தொழும்பாய் திரிய தொடங்கினனே. எவ்வளோ ஆழமாக இருக்கு பாருங்க. எவ கேட்டு நான் தொண்டருக்கு தொண்டர். இன்னொரு இடத்துல சொல்றார், மூவுலக ஆட்சி வேணுமா கேட்குறாங்க பட்டினத்தார். வேண்டாம். குடைகுண்டு இவ்வையமெல்லாம் குளிர்வித்து எரிபோன் திகிரி படைகொண்டு இகழ்தரும் பார்த்திவர் ஆவதின் பைம்பொற்கொன்றை தொடைகொண்ட வாசடை அம்பலத்தான் தொண்டர்க்கு ஏவல் செய்து கடை கொண்ட பிச்சை கொண்டு உண்டு இங்கு வாழ்தல் களிப்புடைத்த. பைசா காசு வேணாம், அடியாருக்கு தொண்டு பண்ணிட்டு பிச்சைக்காரனா நான் பிச்சை எடுத்து சாப்பிட்றேன். ஏன் அந்த மாதிரிலாம் சொல்லணும்னா, எத்தனை செல்வம் பெற்றாலும் அழியும். பிரம்ம பதவியாகட்டும் வைகுண்ட பதவியாகட்டும் எல்லாத்துக்கும் முடிவு உண்டு. முடிவே இல்லாத பதவி அடியார் பதவி. அதனால தான் திரும்பி திரும்பி இதையே சொல்லிட்டு இருப்பாங்க. 12 திருமுறை சொல்லும். அடியார் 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 கடுமைக்கு அடியே நான் நல்கிட்டு அடிமையும் பூண்டேன். அடியார் அருளால் அவனடி கூட அடியான் இவன் என்று அடிமை கொண்டேனே. அடியார் அரணடி ஆனந்தங்கண்டோர் அடியார் ஆனவர் அத்தருளுற்றோர். திரும்ப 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 வரும். அடியார் எப்படி இருப்பாங்கன்னு ஒரு பாட்டில் சொல்வார். ஏறுயர்த்தாய் இறைவா எம்பிரான் என்று நீரிடுவார் அடியார் நிகழ் தொண்டர்கள். இப்போ கவனிக்கலாம், ஒருத்தர் திருநீர் அணிகிறார், எப்படி அணியணும்னு சொல்லி கொடுக்குறாங்க. திலகவதி அம்மா திருநாவுக்கரசர் கற்றுக் கொடுத்தாங்க. திருவாளம் திருநீர் திலகவதியார் அழிச்சாங்க அந்த அம்மா. அவங்க எப்படி எடுத்துக்கிட்டார் அப்பர்? பெருவாழ்வு வந்ததென. இன்றைக்கி அதை பார்க்க முடியுமா? கொஞ்சம் கிட்ட கிட்ட இங்கே இந்த மாதிரி போடுற தன்மை இல்லாமல் பார்க்குறோமே இன்றைக்கி. நம்மளும் தான், நானும் தானே செய்கிறேன். இருக்கிறதுலே இழிவானவன். சைவத்தில் அடியார்களை வருஷப்படுத்தி வச்சா.